இல்லையா? டேய், இதில் எப்படா போகிறது?
நீ தேங்காய் எப்படிதான் போகணும்?
ஆ.
இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம்.
ஏண்ணே, எங்கே இருக்கு வண்டி?
அப்புறம் நம்ம வண்டி வந்துக்கிறேன். கடைசி வரைக்கும்
சைக்கிள்ல வீடியோ எடுக்கணும்டா.
சைக்கிளில் போய்
எங்க போனா சைக்கிள்ல வீடியோ எடுக்கணும்.
வண்டி ரெடி பண்ணு, ஏதாச்சும் ஒரு வண்டி.
வண்டி இல்லை.
சரவணன் கடி.
அடி போனடி.
எல்லாம் எடுக்கலாம்னு கூட்டியாந்துட்டு வண்டி இல்லை எங்களுக்கு. சூர்யாவோட ஆர்வமாக வந்துருக்காப்புல. அவனை வச்சுதாங்க எனக்கு கதையே இருக்கு.
இவன் வந்த பஸ்ஸு வேற ஆயிடுச்சு நிங்கனே ரோட்ல.
நான் வந்த பஸ் இல்லடா.
ஆ.
அது இல்லடா, நான் வந்து லாரியில வந்தேன்டா.
உனக்கு அடிச்சு.
லாரி லாரி.
மணல் லாரி.
நம்மளோட வண்டி ஸ்டார்ட் ஆகலை, டோக் பண்ணுறதுக்கு. ஆனால் மேல்றப்பட்டி பெட்ரோல் போட்டுக்கிறாங்க. மேல்றப்பட்டி வழி அனுப்பி விடுறாங்க. இந்த வரையும் இருங்க. எங்கே இருக்கு? வீட்டில் தானே?
எங்கடா போற? எந்த காலேஜ்? அப்புறம் எப்படா போறது?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சரி ஓகே, நான் அப்படியே முன்னாடி போறேன்.
நான் கிளம்புறேங்க.
பின்னாடி வாங்க. ஓகே, சரி அஜித் வாங்க.
நீ தான் காசு கொடுக்குற.
ஸ்பான்சர் யார்? ஸ்பான்சர் இருந்தா இருக்கா? ஸ்பான்சர் இவன் தான் இன்னைக்கு ஸ்பான்சர். இன்னைக்கு ஸ்பான்சர் மாப்பிள்ள.
கழுத்துல யார் ஹெட்செட் போடுறாங்க அவங்க பிடிச்சி உட்கார.
அவனை உட்கார வச்சுக்கிறேன். ஒன்றும் இல்லை.
இங்க யாருக்குமே ஹெட்செட் இல்ல. ஸோ அதனால ஸ்பான்சர்.
என்னடா காசு
இருக்கிறதுலே யார் ஹைட்டா சோலா போட்டாரா?
நானும் ரொம்ப
நாலா குட்டை, நாலா குட்டை. நம்ம வந்து பாருங்க ஹைட்.
அவர் அதை முட்டி போட்டுருவார் டக்குனு. சாமியா. தானே போட முடியாது, ஃப்ரெண்ட் சைடு வரும்.
4 டீ 2 வெஜ் பப்ஸ். 4 டீ 2 70 வச்சுக்கோங்க.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன், போடா.
Welcome to All India Vlogs. மேல்றப்பட்டியில் நிற்கிறான். பிரேக் போடா டேய், பிரேக் இல்லைங்கிறேமா, பிரேக்.
தலைவரே கூட கொஞ்சம் பண்ணுங்க, என்ன இப்படி பண்றீங்க? பெட்ரோலுக்கு பதிலாக டீசலை போட்டு விட்டுறாம.
ஃப்ரெண்ட்ஸ் பெட்ரோல் போட்டு கிளம்பியாச்சு, பார்ப்போம்.
மேல்றப்பட்டியில் நிற்கிறான். இன்னைக்கு வேலைக்கும் போக விடாம கூட்டி வந்துக்கிட்டு அருவிக்கும் கூட்டி வரேன்னு சொன்னாங்க.
அதோட பெட்ரோல் இல்லை.
வண்டியில பெட்ரோல் இல்லை, வண்டி சீசான வண்டியை கூட்டி வந்து வச்சுக்கிட்டு கூட்டி வந்து இல்லை அவங்க வந்தாங்க.
அதை பத்திலாம்
என்னாச்சு வண்டி அடைக்குதோல,
இதம்மா இதம்மா வருது, என்னாச்சு? ஓ, அதுக்கும் சோக்கு கேக்குதா? அதுக்கும் சோக்கு கேக்குதா?
வண்டி நின்றுடுச்சு. பண்ணுங்க.
Bye bye, tata, good bye, Gaya.
ஏய் என்னடா சொல்றிய? இப்ப என்ன முதல்ல வீடியோ எடுக்கும் தான்.
பெட்ரோல் இல்லையாடா?
இதா பண்ணுங்க. இதுலயும் பெட்ரோல் இல்லை வேற, 50 ரூபாய்க்கு தான் போட்டு வந்திருக்கு.
இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றீங்க?
என்னடா வண்டி கொடுத்துருக்க?
ஐயா ஏதாவது தப்பு.
ஏய் இருங்க இருங்க,
பெட்ரோல் ஆஃப்ல இருக்கான்னு பாடுறாடி.
கொஞ்ச நேரம் இன்ஜின் சூடா இருக்குமே, நிப்பாட்டி எடுத்தோம்னா எடுத்துரும். ஏன்னா
உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டேன்னு விரதம் இருக்கா சார்? அது உங்க பேட் லக்.
சாகா எடிட் பண்ணுவோம். ஓகேவா? கெத்தா போடு டேய் தம்பி, கெத்தா போடா.
பாருங்க எங்க கேமராமேனை
அண்ணே நாங்க போட்டு பிஜிஎம் எடிட் பண்ணிக்குவோம். வாங்க இங்க நம்ம போறப்ப இந்த வீடியோ வந்து கெத்தா சாகா எடிட் பண்ணுவோம்.
சொன்னீங்க, எதிர்பார்த்து வேற வந்தோம்.
அந்த இதெல்லாம் கிடையாது.
ஓகேவா?
வாங்க வாங்க,
கெத்தா போடு டேய் தம்பி, கெத்தா போடா.
பாருங்க எங்க கேமராமேனை பாத்துக்கோங்க,
அண்ணே நாங்க தானே, நாங்க மட்டும்.
நீ வா, குழியில விழுந்துடாம.
பாத்துக்கோங்க எங்க சாமியை.
இங்க
சாமி பாருங்க ஏதோ தோண்ட போறாரு.
ஆ செப்பல் தருவா?
சாமி செப்பல் போடலையா சாமி?
என்னடா எங்கடா விட்டு சாவடி.
முள்ளெல்லாம் இல்லை சாமி, வேகமா வாங்க சாமி.
செப்பல் தருவா?
கார்த்தி ப்ரோ முள்ளெல்லாம் இல்லை, வேகமா வாங்க.
விடுங்க, என்னை விட்டா போதும், நான் வீட்டுக்கு கிளம்புறேன், விடுங்க.
விட்டா போதுமா?
வாங்க,
முருகன் காப்பாத்துறாரு.
முருகன் காப்பாற்ற முடியாம தான் இருக்காரு.
முள்ளு முள்ளுக்குள்ள ஃபால்ஸ் கூட்டிட்டு வர்றாங்க, முள்ளு காட்டு கூட்டி வந்திருக்கீங்க.
வாங்க வாங்க, கம்மா வருவாங்க. வரவா, கூட்டி வரவா?
வேணாம் வேணாம்.
இந்த கப்பல் எடுத்துட்டு வரவா?
தண்ணி புயல் ஆட்டம் ஓடிக்கிறதுக்கு கப்பல் எடுத்துட்டு வரீங்க.
இதுதான் சுரங்க பாறை.
நீ வந்து பிச்சுக்கிட்டு கொட்டும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எல்லாரும்
இதுலனா போன வாரம் தண்ணி ஓடிக்கிறதுதான்.
கிழிச்சிச்சு.
போகுது.
டவுட்டா தான் இருக்கு.
என்ன
எங்க கார்த்தி ப்ரோ பிடிக்க முடியாது இந்த இடத்துல.
கால் அமுங்குது, நிறைய தண்ணி இங்க போயிருக்கு.
போன வாரம் தாங்க ஓடிக்கிருந்துச்சு.
அதனால வாங்க, செருப்பு வேற கையில தூக்கி விட்டேன். ஆத்தாடி போட்டுச்சுடா.
செல்லையா சாவுடா.
இப்ப புரியுதா?
அப்ப புரியல, இப்பதான் புரியுது. பல்சு பல்சுன்னு கொண்டுட்டாங்க நிக்கிறேன் போட்டு.
வலுப்புண்டே பார்த்து போனோம். இருந்து குப்பரை அடிக்க கிடந்தீங்கன்னா நானா தூக்க மாட்டேன்னு சொல்லி புட்டி.
பாருங்க இங்க ஆசாமி கார்த்தி ப்ரோ வராப்ல. அடுத்து எங்க அஜித் ப்ரோ, அடுத்து எங்க அஜித் ப்ரோ, அடுத்து கார்த்தி ப்ரோ தாவ போறாரு. ஓகே,
என்ன இருக்கு பாத்து
நீங்க ஆஃப் பண்ணிங்க.
வணக்கம்ண்ணே, வணக்கண்ணே, நாங்க மட்டுமே.
வணக்கம்னே. பாருங்க, இதுதான் ஃபால்ஸ் இன்னைக்கு. இதுதான் டுடே ஃபால்ஸ். எங்க கார்த்தி ப்ரோ சொன்னது இந்த இடம் தான் இன்னைக்கு, இந்த பிளேஸ் தான் இன்னைக்கு சொன்னாப்ல.
டுடே
கார்த்தி ப்ரோ என்ன ப்ரோ இதான் ஃபால்ஸா?
மூஞ்சில தாடிட்டு வச்சிடக்கூடாது. கரெக்டா அங்கே.
ப்ரோ வேணா ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
இந்த அரங்க பாதைக்கு ஏன்டா அங்க ஊரா சுத்தி கூட்டிட்டு வரீங்கடா? இந்த அரக்கா பாதை
ஏன் அது அக்கிரமம்?
என்ன தெரிகிறது?
என்ன தெரிகிறது?
செல்லையா குப்பரை அடிச்சு விழுந்துடாத.
டிங் டாங் பெல். தண்ணி போல
நிறைய தண்ணி ஓடுன்னு சொன்னா செருப்பாலே அடிப்பேன்.
இங்க வார ஓடிக்கிறதுக்கு வெள்ள ஆறு மாதிரி போகுதுவா. கடல்ல நீங்க பார்க்க முடியாது இந்த தண்ணிய. இல்லைங்க.
அவர் இப்போ என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? அந்த வண்டியிலேருந்து இறங்குறவரு என்ன மீன் இருக்குன்னு கேட்டார்.
என்ன மீன் அவருக்கு
நிறைய மீன் மாட்டிக்கிட்டீங்க.
அவர் கூடையில போய் பாருங்க எவ்வளோ மீன் வச்சிருக்காரு தெரியுமா?
இதான் ஃபால்ஸு. ஃபால்ஸை பார்த்தா
தூண்டில் போட்டிருக்காரு மனுஷன்.
அவர்கிட்டே பெரிய மீன் ஒன்று இருக்கு. மீன் இருக்கு அவர் கூடையில ஒரு மீன் இருக்கு, அது தெரியும்.
மீன்.
ஒரு மீன் இருக்கு, அது தெரியும்.
என்ன மீன் தம்பி?
அது மீன் மீன். எங்க போறிய?
செப்பல் எடுத்துருவாரு வீட்டுக்கு.
உங்களுக்கு செப்பல் எல்லாம் எடுப்பியதாலே
கோயில போறேன்டா. அவன் பண்ண வேலை யாரு? சாமி பண்ண வேலை.
என்ன
பாறை இங்கிட்டு இருக்கு, நம்ம வண்டி கூட இங்கதான் நிக்குது. இங்க கூட்டி வருவாங்களா?
வண்டி அங்க நிக்குது.
அங்க நிக்குதா?
நான் நல்லா கேட்பேன், நான் நல்லா கேட்பேன்.
சரி விடு. நான் சொல்ல, அந்த முள்ளு கம்பி போட்டிருக்காங்க
சரி விடுன்னு சொல்லக்கூடாது.
பாதை இங்க இருக்கா?
பாத்தியா?
பாதை
அங்க போட்டு இங்க வந்து கூட்டி வராங்க.
நீங்க தாங்க.
இருங்கடா, நான் போய் செப்பல் எடுத்து வந்து பேசிக்கிறேன் நான் உங்களை. இருங்க வரேன்.
போயிட்டு செப்பல் எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறேன்.
செப்பல்.
இப்படி இறங்க வேண்டியதாங்க. இங்கே இருங்க, நான் போய் செப்பல் எடுத்துட்டு வரேன். வெயிட் பண்ணு.
சோழி செல்ல வேம இங்கிட்டு கவுந்துராம.
இங்க கூட்டி வந்தாங்க, ஃபால்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டி வந்தாங்க. ஆனால் இங்கே வந்தவொடனே பார்த்தானே தெரியுது, சரியான பிளாஸ். எந்த பார்?
என்ன பிளாஸா?
ஃபால்ஸ்ரா, ஃபால்ஸ்.
இல்ல, என் காதுல பிளாஸ்ன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ஏன் கேட்க?
வந்தது.
சரி, கண்ணுக்கு 4 பேர் தான் இருந்துச்சு. சரி, 3 பேரா வச்சுக்குவோம்.
ஏன் காலையிலே கட்டிங் போட்டு வந்துட்டியா?
சரி, 3 பேரை கூட்டி 3
உளராதடா.
உளறாதடா, உளறனா.
3 பேரை போனாங்கடா.
ஆ,
வீடு எடுப்பாங்கன்னா அது பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பனியை பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க.
ஆ.
என்னத்த சொல்ல?
இவங்க புத்தி எங்க போகுது பத்தியல?
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல. சரி, நான் இப்படி அப்பா.
சரி அம்மா, அதுக்கு
செல்லையா அப்பா பார்த்து போயிட்டு என்ன எதுக்குப்பா தம்பி அந்த பாட்டை அப்படிங்க பாரு. வீட்டுக்குள்ள போய் செரு.
உமா அந்த ஐயோ, என்னங்க நீங்க?
அரசேலன்னு நினைக்கிறேன்டா.
பச்சைலடா வெண்ணெய்.
ஓ.
என்ன சார் சொன்னாங்க?
சொல்லையா? மதுரை சொல்லுங்காளு, சொல்லுங்காளு மதுரை.
ப ப ப ப
அச்சாம் பாரு டைமிங்ல. இது வாங்குறாங்க, போ வேற ஏரியாக்கு.
வேற ஏரியாவுக்கு போக வண்டியில் பெட்ரோல் வேணும். வண்டி வந்து ரிப்பேராக கிடக்குது. என்ன பண்ணுறது?
பெட்ரோல் தேவையில்ல தம்பி.
பெட்ரோல் தாங்க தேவை. பெட்ரோல் இல்லைங்க வண்டியில.
பெட்ரோல் இல்லாமலாம் எதுக்குடா வரியா?
எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட.
அதுக்கு என்ன பண்ணணும்னா மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திட்டு போனா முடிஞ்சுச்சு.
மண்ணெண்ணெய் ஊத்தியா? கொளுத்துனா எரியுமா?
கேமரா வாங்கலாம்.
3000 உங்க அப்பா கேமரா தரேன்.
3000.
ம்.
டீ குடிக்க போனோம் நேற்று.
ம்.
போயிட்டு எக் பப்ஸ்.
யாரு?
ஏங்க, நான் கேட்டது வெஜ்ஜு தாங்க கேட்டேன். வெஜ்ஜு தாங்க கொண்டாந்து வச்சேன்.
எக் பப்ஸ் சாப்பிட்டீங்க?
எக்குனா இல்ல.
சாப்பிட்டாப்ல இல்லையாடா?
எக்கு சாப்பிட்டானா?
சத்தியமா சாப்பிடலடா.
அப்ப இதுலயே தெரியல ஆசாமின்னு.
கனவுல கூட சாப்பிடலடா.
அது பொய் சாமி.
ஏய் முறை வேலை.
எப்போனா
பாருங்க அஜித் எல்லாம் பாருங்க.
அவன் செப்பல் அவன்கிட்ட கிடையாது. அது
ஓசி.
அதுவும் ஓசியா?
ஓசியதல்ல. இப்ப இங்க எனக்கு
சூரிய ஒரு படத்தை சொல்லியா பாத்திருக்கியா? அந்த கிடக்கு நாய ஓஞ்சிருப்பு ஏன் செருப்பு போட்டு எடுத்துறீங்க?
அந்த மாதிரி இது கோயிலுக்கு போகும். அங்க எந்த செப்பல் நல்லா இருக்கோ அதை கலாண்டுட்டு வர்றதுதான் செல்லையாவோட பாலிசி.
நல்ல செருப்பாச்சே.
அப்படிதானாங்க?
அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க.
அப்ப உங்களை கலாணி பையனே சொல்லிட்டாங்க.
சரி வச்சுக்கோங்க, கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படின்னா தூக்கிட்டு கேளுங்க, இருங்க, தூக்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
கலாணி பையனே வச்சுக்கிட்டாருப்பா அவர். கலாணி தான்ப்பா, விடுப்பா.
இந்த செப்பலை
அங்க என்னைய வச்சு செஞ்சுட்டாங்க. அதுல இருந்து நான் போறதே கிடையாது.
செஞ்சுட்டாங்கடா. செஞ்சு இப்படி இருக்க.
என்னதான் செஞ்சாங்க வச்சு?